ஒரு குழம்பு வச்சு விட்டு போயிடலாம்.
சரி, என்னால அப்படி ஓசி போய் கேட்கறது இம்புட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீ வேணா போய் கேட்டு வாங்கிட்டு வா, போ.
உங்களுக்கு அந்த திறமை இல்லைன்னு சொல்லுங்க. திறமை இருந்தா உங்களை பிடிக்க முடியுமா கையில? தள்ளுங்க. ஒரு காய்கறி வாங்க போக சொன்னா போறியாயா? கேட்டா தலைவலி தலைவலின்னு இருக்க. வயித்த வலிங்கிற தலைவலிங்கிற இல்லாத வலியெல்லாம் உனக்கு மொத்தமா சேர்த்து வந்துரும். எனக்குன்னே வந்து வாச்சிருக்க இன்னைக்கு எப்படி குழம்பு வச்சு சாப்பிடுறது? வாய்க்கு ருசி. 4 வெள்ளைப்பூடு குழம்பு வைக்கலான்னு பாக்குறேன். நீ 2 தக்காளிக்கு 2 வெங்காயத்துக்கு வேண்டி எங்க வரைக்கும் நடக்கணும்.
ஏய், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னடி ஒரே சத்தக்காடா இருக்கு?
என்னக்கா? அது ஒண்ணும் இல்லக்கா. அட கடைக்கு போயிட்டு வாயா குழம்பு வைக்கணும்னு சொன்னேன். போ வேணான்னு சகுனி பண்ணிக்கிட்டு இருக்காரு. தலைவலியா அவருக்கு. இன்னும் 2 வெங்காயம் 4 பச்சை மிளகத்துக்கு ஒரு 2 தக்காளிக்கு வேண்டி அம்புட்டு தூரம் நடக்கணுமேனு யோசனையா இருக்குது எனக்கு. இந்த வெயில் வேற கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது.
இதுக்காக மார்க்கெட் போக வேண்டாம், என்கிட்ட இருக்கு தரேன் வா.
ஆ சரி சரி, இந்த வர வர சொல்றேன், கொடுத்து விடு. போ.